எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. எப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை கொடுக்க போது, என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்க போது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி கால புருஷனுக்கு ரெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ரோகிணி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், மிருக சீரிஷம் முதல் இரண்டு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருங்க. ராசிக்குள்ள குரு, ஜென்ம குரு, லாபஸ்தானத்துல ராகுவும் ஐந்தாம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. இந்த பத்தாம் இடத்து சனி என்ன பண்ணியிருக்கும்? பதவி, பெயர், புகழ், பட்டம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். குறிப்பா வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, அலைச்சல்களை சனி பகவான் கொடுத்திருப்பார். பத்தாம் இடம் அவருக்கு சொந்த வீடாச்சு, அங்க வந்தா சனி வந்து பிரச்சனை கொடுப்பாருன்னா கண்டிப்பா கொடுத்திருப்பார். வேலை தொழில் அமைப்புகளை நிறைய அலைச்சல்களை கொடுத்திருப்பார், பணிச்சுமைகளை அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார், ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான். சரிங்களா? அதாவது செய்யற வேலையில ஒரு பிடிக்காத ஒரு தன்மை, பிடிக்காத ஒரு சூழ்நிலைகளை சனி வந்து ஏற்படுத்தியிருப்பார். நிறைய பேருக்கு அப்படியே சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயங்கள், போட்டிகள், பொறாமைகள் சார்ந்த விஷயங்கள் அந்த தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை நிமித்தமாகவும் சரிங்க, சற்று அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி முயற்சிகளை நிறைய பின்னடைவுல கொடுத்திருப்பார். தாயார் தாய் வழி வர்க்கத்தால சில பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் கடந்த காலங்கள்ல. அதே மாதிரி சனி ஏழாம் இடத்தை பார்த்தோம்னா திருமண வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிச்சயமா நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை நீங்க விதைக்க போறீங்க. காரணம், பத்துல இருந்து சனி பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போறார். எப்போ? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி ராகு கேதுக்கள் பயிற்சி மே மாசம் நடக்க போகுது. குரு பயிற்சி மே மாசம் நடக்க போகுது. குரு ராசியை விட்டு ஜென்ம குரு விலகிறது சிறப்பு தான். டென்ஷன் குறையும், ஸ்ட்ரெஸ் குறையும். ஒரு மாதிரி பிஸியா வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருந்தவங்களுக்கு, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஓடினவங்களுக்கு ஒரு ஸ்டாப் வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும், தொழில் ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரிச்சு எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி கண்டிப்பா இந்த ஆண்டு உங்ககிட்ட இருக்கும்.
குடும்பத்துக்குன்னு தனியா நேரத்தை ஒதுக்குவீங்க, வேலைக்குன்னு சொல்லிட்டு தனியா நேரத்தை ஒதுக்குவீங்க, தொழில் செய்றவங்களுக்கு தொழிலுக்குன்னு தனி சொல்லிட்டு தனியா நேரத்தை ஒதுக்கி வாழ்க்கையை சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சனி வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றது. இந்த சனிக்கு உப உபதேச மிகவும் உயர்ந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் தான். ஸோ அந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? நிறைய விஷயங்கள், நிறைய நன்மையான விஷயங்கள், நிறைய ஏற்றங்களை வாழ்க்கையில கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு ராகு வந்து இந்த ராகு குரு பார்வையில இருப்பார். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், சரிங்களா? குரு பார்வையில ராகு வந்துட்டாவே எல்லா வகையிலும் ஒரு ஏற்றத்தை ராகு உண்டு பண்ணி கொடுத்துரும். தனித்து பத்துல இருக்கிறதுக்கும் குரு பார்வையில பத்துல இருக்கிறதுக்கும் நிறைய விஷயம் வித்தியாசங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பத்துல ஒரு பாம்பு கிரகமாச்சும் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு பாவியாச்சும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப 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 ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கார். ஸோ இந்த காலகட்டங்கள்ல வேலை தொழில் அமைப்புகள்ல கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குங்க. புதுசா வேலை தேடி கொண்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அவங்க தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு ரெண்டுல இருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்துல தங்கி அங்க வந்து வேலை செய்யக்கூடிய தன்மைகளை சிலருக்கு வந்து உருவாக்கி கொடுப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்த அரசியல்வாதிகளுக்கும் சரிங்க, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இனிமேல் பிரச்சனைகள் எதுவும் இல்லாம வாழ்க்கை ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கலைஞர்களுக்கும் சரிங்க, பத்திரிகை சம்பந்தப்பட்ட ஊடகத்துறையினருக்கும் சரிங்க, அல்லது இயக்குநர்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் <clears throat> நீங்க சிறு குறு மற்றும் பெரு வியாபாரம் எது செஞ்சாலும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய லாபங்களை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கடுத்து அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கண்டிப்பா தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனா கிடைக்காம இருந்திருக்கும். தற்போது வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி சொந்த ஊர்ல வந்து அங்கேயே வந்து வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த வேலை தொழில் அமைப்புகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா விலகும். ஸ்ட்ரெஸ் குறையும். எட்டு மணி நேரம் வேலையா, எட்டு மணி நேரம் அல்லது ஒன்பது மணி நேரம் தான் பெருசா நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையில நீங்க இருப்பீங்க. அதை தாண்டி பெருசா போகாது. ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா லைஃபை வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய ஒரு தருணமா அந்த தருணம் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கு லாபத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா நிறைய நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். நிச்சயமா இந்த காலகட்டம் தொழில் செய்யறவங்களுக்கும் சரிங்க, தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரிங்க, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரிங்க, அல்லது வெளிநாட்டுல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நிச்சயமா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபங்களை நிச்சயமா உருவாக்கி கொடுக்கும். நிறைய வருமானம் வருங்க. குறிப்பா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான வழியிலும் சில தன லாபங்கள், சில நன்மையான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வருமானத்தை இந்த ராகுவும் சரி, குருவும் சரி, சனியும் சரி கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். பதினோராம் இடத்து சனி நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். சனி மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ராசிக்கு லாபஸ்தானத்துல வராருங்க. இந்த சனி ராசியை பார்க்கும்போது என்ன பண்ணுவார், கொஞ்சம் பிடிவாத குணத்தை கொஞ்சம் கொடுப்பார். எதுவா இருந்தாலும் சரிங்க, எனக்கு கிடைத்தே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் சனி வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி எதுலையுமே ஒரு ஸ்டபனா இருந்து நான் இதுதான் பண்ண போறேன், இதுதான் நான் அச்சீவ் பண்ண போறேன், என் லைஃப்ல இதுதான் வந்து என்னோட எய்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓட வைப்பார் இந்த சனி பகவான். ஸோ இது நாள் வரைக்கும் வாழ்க்கையினுடைய ஒரு தாத்பரியமே புரியாம இருந்தவங்க, ஒரு மாதிரி வாழ்க்கையை வந்து லேசியா ஒரு சோம்பேறித்தனத்தோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்தவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வரும். ஒரு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான நிறைய விஷயங்களை சனி வந்து செய்ய போறார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் வந்துடுச்சுங்க. தாராளமா தற்போது திருமணம் நீங்க செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் ரீதியா ப்ரொஃபஷனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன ஒண்ணு இதுல டிராபேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எட்டு குடியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ரெண்டுல வந்து உட்காரும் போது கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசணும். சரிங்களா? எப்பவுமே வேலை ரீதியா தொழில் ரீதியா இருக்கக்கூடிய அந்த ஒரு பேச்சையே குடும்பத்தையும் பேசக்கூடாது. வேலை தனியா விட்டுருங்க, குடும்பம் தனியா விட்டுருங்க. இந்த குடும்பத்துல வரும்போது கொஞ்சம் நீங்க அடக்கி வசதான் ஆகணும். இந்த காலகட்டத்துல யாரா இருந்தாலும் சரிங்க, ஃபேமிலி அப்படின்னு வந்துட்டாவே உங்களோட ஒரு படியை நீங்க கீழே இறக்கி தான் நீங்க வந்து குடும்பத்துக்குள்ள வரணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் அதிபதி ரெண்டுல உட்காரும் போது கொஞ்சம் வார்த்தைகளால பிரச்சனை கொடுப்பார், அதுதான் விஷயம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்துல நடுத்தர வயதான எட்டியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. குறிப்பா இந்த ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குன்னா அதை கொஞ்சம் அலட்சியமா இல்லாம கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக போகிறது, ட்ரீட்மெண்ட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறது, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா குரு ஆதிபத்திய ரீதியில சில தீமைகளும் கொஞ்சம் கொடுப்பார். சரிங்களா? அதையும் நம்ம தெளிவாக கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு அந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் நிலுவையில் இருந்துச்சோ அந்த அந்த வழக்குகள் தற்போது சாதகமா அமைஞ்சு முடியுங்க. அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல உங்களுக்கான மரியாதை அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பதினொன்றாம் இடத்துல உடைய சனி வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல பெயர், புகழ், அந்தஸ்து, பட்டம், பதவி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கொடுத்தே தீருவார்.
நிச்சயமா இந்த ஆண்டு மே மாதத்துல இருந்து நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்குங்க. அதிலும் குறிப்பா மார்ச் மாதமே நிறைய நல்ல பலன்கள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மேலும் வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மறைமுகமான வழியில சில தன லாபங்கள், சில அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். குறிப்பா இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம் இது சார்ந்த விஷயங்களையும் ஒரு சில லாபத்தை உருவாக்கி கொடுக்கும் இந்த குரு பகவான் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் வாங்கி அதனால் ஒரு ஏற்றம், அதனால் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்த்தாலும் கூட லாபத்துல சனி வந்து உட்காரும் போது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு டிராபேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கேது நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துக்கு கேது வரும்போது கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. தாயார் தாய் தாய் வழி வர்க்கத்தரிடமும் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும் நீங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துடைய முதல் பகுதியில கொஞ்சம் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் இன்வால்மெண்ட் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதன் பிறகு நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா உண்டு. சரிங்களா? உங்களோட கெரியர்ல நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பா பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கும் சரிங்க, வேலை இல்லாதவங்களுக்கும் சரிங்க, நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் கிளாஸான ஜாப் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓவராலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்கு நல்ல ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.